Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
ஒரு பணியாளர் விபத்தில் சிக்கி காயமடைந்தாலோ இல்லை மரணம் அடைந்தாலோ அந்த பர்டிகுலர் எம்ப்ளாயி கிட்ட கண்டிப்பாக வந்து முறையிடுவாங்க. ஒரு வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எம்ப்ளாயி வந்து இந்த மாதிரி முறையிடும் போது அந்த பர்டிகுலர் எம்ப்ளாயியர் வந்து அவங்களுக்கான காம்பன்சேஷன் வந்து கொடுக்க மாட்டேன்றாரு. ஸோ இவங்க வந்து நீதிமன்றத்தில் அணுகும்போது நீதிமன்றத்தில் அவங்களுக்கான அந்த கேஸை வந்து எடுத்துக்கிட்டாங்க. பட் முறையான காம்பன்சேஷன் வந்து வழங்கலை. அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட்டும் வந்து வழங்கலை. இதை எதிர்த்து ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. ஸோ அங்கே என்ன நடந்தது? ஸோ இந்த பிட்டிஷனர் சைட்ல இருந்து என்ன வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க, எம்ப்ளாயர் அண்ட் இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து என்ன குறிப்பிடுறாங்க, ஸோ ஹைகோர்ட் அவங்க தீர்ப்பில் என்ன மாதிரியான அப்சர்வேஷன் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி ஒரு கேஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்ன ஃபாலோ பண்ணலாம், இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்த ஜஸ்டிஸ் அவர்கள் பிரதீப் பிரதீப் குமார் ஸ்ரீவத்சவ். ஸோ இவர் அவர் வந்து இந்த பர்டிகுலர் கேஸ் அனலைஸ் பண்ணி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காரு. இந்த வழக்கில் கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பெனியில் வேலை செய்கிற ஒரு ஊழியர், அவர் வந்து அந்த கம்பெனியில் டிராக்டர் டிரைவராக இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு வேலை செய்யும் போது ஆக்சிடென்ட்ல இறந்துடுறாரு. பணியில இருக்கும் பொழுது, பணியில கொடுத்து அவங்க கொடுத்த ஜாபை செய்யும் பொழுது ஆக்சிடென்ட் ஆகி இறந்துடுறாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் போலீஸுக்கு தகவல் தெரிவிக்கப்படுது. போலீஸ் வந்து எஃப்ஐஆர் ரைஸ் பண்றாங்க. ஆஃப்டர் the investigation charge ஷீட்டும் வந்து கோர்ட்ல வந்து ஃபைல் பண்றாங்க. ஸோ எம்ப்ளாயர் கிட்ட அவங்களுடைய லீகல் லாயர்ஸ் வந்து இதற்கான காம்பன்சேஷன் கேட்குறாங்க. அவங்க குறிப்பிட்ட கால வரையறைக்குள்ள எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல, காம்பன்சேஷனும் கொடுக்கல. ஸோ இதை எடுத்து லீகல் ஆக்ஷன் இனிஷியேட் பண்ணுறாங்க. According to Workmen's Compensation Act nineteen twenty three பிரகாரம் காம்பன்சேஷனுக்காக நீதிமன்றத்தில் முறையிடுறாங்க. ஸோ ட்ரையல் கோர்ட் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு காம்பன்சேஷனை வழங்குறாங்க. அதுக்கு எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் கொடுக்க மாட்டேன்றாங்க. According to Workman Employees Compensation Act பிரகாரம் செக்ஷன் ஃபோர் ஏல இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட்டோ ஒரு வழக்கோ நடக்கும்போது லேபர் கோர்ட்டில் இந்த வழக்கை கொண்டு போகணும். அவங்க விசாரித்து அதற்கான உரிய தீர்ப்பு, காம்பன்சேஷனுக்கு அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்தால் காம்பன்சேஷன் இன்க்ளூடிங் அந்த சம்பவம் நடந்ததுலேருந்து இன்ட்ரெஸ்ட்டை வந்து கொடுக்கணும். பட் இங்கே இவங்க இந்த கேஸை வந்து ஃபைல் பண்ணும்போது அந்த லேபர் கோர்ட் வந்து அந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கல. அவங்க வந்து ஒரு மினிமம் வேஜஸ் ரேட்டில் என்ன வந்து காம்பன்சேஷன் கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுக்குறாங்க. பட் அவங்க லீகலைஸ் இதை அக்செப்ட் பண்ண மாட்டேன்றாங்க. ஏன்னா அந்த காம்பன்சேஷனும் வெரி லெஸ், அதே மாதிரி அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டும் வந்து எதுவும் கொடுக்கல. பொதுவாக இந்த மாதிரி ஒரு கேஸ் நடக்கும்போது என்ன தேதியில் ஒரு சம்பவம் நடந்ததோ, எக்ஸாம்பிள் அவர் இறக்குறாரு, அந்த இறக்குற தேதியிலிருந்து இன்ன தேதி வரைக்கும் அவங்க ரியலைசேஷன் அமௌண்ட் என்ன கொடுக்குறோமோ அது வரைக்கும் வந்து வட்டியை சேர்த்து கொடுக்கணும். அந்த மாதிரி எதுவுமே இவங்க தீர்ப்பு தரல. So question of law involve ஆகுதுன்னு சொல்லி மெமரண்டம் ரெடி பண்ணி இதை வந்து பேஸ் பண்ணி ஹைகோர்ட்டில் வந்து இந்த வழக்கை கொடுக்குறாங்க. ஸோ ஹைகோர்ட்டில் section thirty of the Employee Compensation Act nineteen twenty த்ரீல இந்த வழக்கை கொண்டு வராங்க. அங்கே என்ன சொல்கிறாங்க, லேபர் கோர்ட் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட்டும் இன்ட்ரெஸ்டே இல்லாத ஒரு அமௌண்ட்டை வந்து எங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எம்ப்ளாயர் எங்களுக்கு எந்த சப்போர்ட்டுமே பண்ணல. So according to section four A பிரகாரம் ஒரு நீதிமன்றத்தில் இந்த மாதிரி லேபர் வழக்கு தொடரும் பொழுது எங்ககிட்ட ப்ராப்பரான எவிடன்ஸ், போலீஸ் ரெக்கார்டு எல்லாமே இருக்குது. ஒரு பர்சன் இறந்துட்டாரு. ஸோ அன்னிலேருந்து இன்ன வரைக்கும் எங்களுக்கு கரெக்டான ஒரு காம்பன்சேஷன் அமௌண்ட் தென் வந்து வட்டியும் சேர்த்து தரணும், இதை வந்து கொடுக்கல. ஸோ இதை வந்து எங்களுக்கு வேணும்னு சொல்லி இந்த பெட்டிஷனை வந்து ஹைகோர்ட்டில் கொண்டு வராங்க. ஸோ ஹைகோர்ட்டில் ஜட்ஜ் அவர்கள் விசாரிக்கிறாரு. ஸோ திரு பிரதீப் குமார் ஸ்ரீவத்சன் ஜட்ஜி வந்து இந்த கேஸை விசாரித்து அப்போ என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மோட்டார் வெஹிக்கிள் ஆக்சிடென்ட்டோ இல்லை ஒரு எம்ப்ளாயர் வந்து அவங்க ஊழியர் ஒரு விபத்து ஏற்படும் போது அந்த பர்டிகுலர் வெஹிக்கிளோட இன்சூரர் அந்த எம்ப்ளாயர் தான். அதே மாதிரி அதுக்கு சம்மந்தப்பட்ட இன்சூரன்ஸ் கம்பெனி, இந்த ரெண்டு பேருமே அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அவங்க இன்வால்வ் ஆகணும், அவங்க வந்து பொறுப்பேற்றுக்கணும். ஒரு வழக்கு முடிஞ்சிச்சு, லேபர் கோர்ட்டு இவங்க போயிட்டாங்கன்னு சொல்லி எம்ப்ளாயர் வந்து அதை தட்டி கழிக்க முடியாது. ஸோ அவர் வந்து அதுலேருந்து விலக முடியாது. அந்த கேஸ் முடிகிற வரைக்கும் எம்ப்ளாயரும் ஒரு பார்ட்டி. இந்த வழக்கில் வெஹிக்கிள் சம்மந்தப்பட்ட ஒரு இன்சூரன்ஸ் அவங்க கிட்ட இருந்து வாங்கணும்னு சொன்னால் இன்சூரன்ஸ் நிபுணரும் அவங்களுடைய ஏஜென்ட்டும் ஒரு பார்ட்டியாக இருக்கணும். ஸோ இதை வந்து அண்ட் then வந்து லீகலைஸ் கொண்டு வருவாங்க, பிட்டிஷனராக இருப்பாங்க. எப்பவுமே ஒரு இந்த மாதிரி ஒரு எம்ப்ளாயர் எம்ப்ளாயி ஒரு விபத்து அடைகிறாருன்னு சொன்னால் அந்த எம்ப்ளாயர் அண்ட் then அந்த வெஹிக்கிளோட இன்சூரர் தான் அந்த employee employer and and then வந்து அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி, இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த பர்டிகுலர் கேஸோட லைபிலிட்டிலேருந்து எஸ்கேப் ஆக முடியாது. ஸோ டில் அந்த கேஸ் முடிகிற வரைக்கும் அதற்கான காம்பன்சேஷன் இன்ட்ரெஸ்ட் வர வரைக்கும் அவங்க வந்து இன்வால்வ் ஆகணும்னு சொல்லி ஸோ இந்த கேஸுக்கு வந்து அவங்களுக்கு உரிய காம்பன்சேஷன் அமௌண்ட் அண்ட் then வந்து with simple interest twelve percentage இன்ட்ரெஸ்டோட இந்த கேஸை வந்து ஜட்ஜ் முடிக்கிறாரு. ஸோ இந்த வழக்கோட டைட்டில் பார்த்தீங்கன்னா Jugal Kishore Rai versus Ashok Prasad Yadav and others. இந்த வழக்கில் இந்த தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சேனலில் கூட எம்ப்ளாயாக இருக்கக்கூடிய நபர் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், அண்ட் then வந்து இறந்துருப்பாங்க, இல்லை டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கும். அவங்க எம்ப்ளாயரோட ஸ்டில் வந்து வழக்கு நடந்துட்டு இருக்கும். சில பேர் இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட்டுக்கு ஆக்டுக்கு வந்து கொண்டு போயிருப்பாங்க. சில பேர் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனியோட ஃபைட் பண்ணிட்டு இருப்பாங்க. சில பேர் லேபர் கோர்ட்டுக்கு கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இது நிறைய விதமான முறைகள் இருக்குது அவங்களுடைய கேஸுக்கு தகுந்த மாதிரி. ஸோ இப்போ நான் கொடுத்துருக்க இந்த கேஸோட உங்கள் வழக்கு சம்மந்தப்பட்டிருந்தா இந்த வழக்கை வந்து உதாரணமாக காமிச்சு உங்களுக்கு ஒரு வர வேண்டிய அமௌண்ட்டை ஜென்ரலாகவே Employee Compensation Act section four ஏல ஒருவருக்கு வந்து கரெக்டான இன்ட்ரெஸ்ட் அண்ட் பெனால்ட்டியோட அவங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட் வரணும். இல்லைன்னா செக்ஷன் தேர்ட்டியில் வந்து ஹைகோர்ட்டில் வந்து முறையிடுவாங்க. உங்களுக்கு அமௌண்ட் கம்மியாக வந்தாலும் சரி, இல்லை பர்சன்டேஜ் கம்மியாக, அதாவது இன்ட்ரெஸ்டே இல்லாமல் வந்திருந்தாலும் சரி, அதுக்கும் முறையிட்டு நீங்கள் வந்து அதை வாங்கலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதெல்லாம் கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.